பகுதியில் வந்து நம்பாதீங்க ஒரு நிமிஷங்கய்யா ஒரு நிமிஷம் பேசுகிறதுக்கு வந்திருக்கோம் நாங்கள் நமது நலம் நமது விவசாய சங்கத்துலேருந்து வந்திருக்கோம் சந்தோஷம் சரிங்களா இப்போ நீங்கள் மூணு நாள் வந்து அந்த பகுதியினுடைய பத்தரை பதிவை நீங்கள் நிறுத்தி வச்சு வந்திருக்கீங்க இல்லை பதிவு வந்து நடந்துக்கிட்டே இருக்குது யாரும் தவறான தகவல் கொடுத்துருக்காங்க ஒரு நிமிஷம் முன்னாடி முன்னாடி வந்து ஒன்று ரெண்டு வந்திருந்தாலும் முன்னாடி பதிவாகி முன்னாடி சார் நாங்கள் ஒரு நாலு நாளைக்கு மூலம் கூட வந்து கேட்குறோம் நான் சொல்லியிருக்க மாட்டேன்

கொஞ்சம் தெரிஞ்சுக்க நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியால் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும் உங்க வேலை மட்டும் இல்லை இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்பதான் உன்ன நாங்க பயிற்சி கொடுத்துருக்கோம் புரியுதா நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கல நீங்க ஒண்ணு கடவுள் இல்ல அல்லது நீங்க ஒண்ணு அரசர் அல்ல நாங்க ஒண்ணு உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுகள் இல்ல புரியுதா நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட்டு பேசுற மாதிரி எல்லாம் பேசுறீங்கன்னா வேற விதமா போயிடும் அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கிறேன் இப்போ போலீஸ் வந்துருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்க கிட்ட கேள்வி கேட்டால் இவங்க பதில் சொல்ல வேண்டி நான் பரவாயில்லன்னு விட்டு வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க இது வந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கிறோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்ககிட்ட பத்து வழி இருக்குது அது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரோம் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்தில் அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க

இப்போ கெரையை அந்த மூணு நாள் நின்றது மட்டும் இல்லை பணம் கொடுத்து டோக்கம் கொடுத்துருந்தவங்க கெரையை மட்டும் திரும்பி போயிட்டாங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா அதில் பிரச்சனை இருக்குது நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்கே லோக்கல்ல இருந்த பிரகாஷ் தெரியும் என்ன குறைய பிரகாஷை எப்படி போராட்டம் நடத்துனோ யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆதிபோகம் வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூடத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் விவசாயம் நடத்த எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி கொடுக்குறோம் வைத்து இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் கிட்கோ சேர்மனை வர சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பி போச்சு இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்போ தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்கள் இருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் அரை கிலோமீட்டர் தானா ஏக்கரா ஒரு கோடி ரூபா மெயின் ரோட்டில் வந்தால் மூணு கோடி ரூபா நாலு கோடி ரூபான்னு போகுது அங்கே நாற்பது லட்சம் கூட போகிறதில்ல என்ன காரணம்னா இந்த இளவெல்லாம் தான் காரணம் இதுலேருந்து மீண்டு இப்போ தான் ஓரளவுக்கு வந்துட்டு இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்போ மொத்தமாக வியாபாரம் படுத்து போச்சு இது இனி இதுல இருந்து மீண்டும் எந்திரிச்சு இனி ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையானு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் உங்களுக்கு காதல பூ வச்சிருக்கல கட்டுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆகி போச்சு இதனுடைய பின் விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்லை இவங்க வாழ்வியிலேயே பாதிக்கூடிய அளவுக்கு ஆகி போச்சு ஒரு பொண்ணு கட்ட இடத்துல வந்து போக போகாம இந்த பூமியை நம்பி போய் என்ன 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 பொண்ணு பொண்ணு கொடுத்து கட்டி அளவுக்கு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இப்படி அவர் போறேங்கிறத நாங்க சாதாரண எடுத்துட்டு போக முடியுமா முன்னூத்தி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுப்போம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த போட்டு அப்படியே அந்த ஸ்டேஷன் போகணும் அவர் போகணும் நான் என்ன சொன்னேன் எதுக்கு பேசுகிறது கூப்பிட்டேன் சொன்னால் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்கள்லாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டேரக்ஷன் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நேரம் ஆகாது எங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது அவர் எல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறது ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் பாலமுருகன் சரிதானே பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம் இந்த எல்லாம் பாடிட்டு இருந்தது மற்றவங்ககிட்ட நடக்கும் எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கும்